வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
Sir வணக்கம் சார்.
ஆ வணக்கம் சார். வணக்கம்.
சார், இப்ப தொடர்ந்து மழை அ தமிழ்நாடு முழுக்க பேஞ்சுகிட்டு இருக்கு. ஆ இதுல த- இப்ப அடுத்த கட்டமாக இப்ப இன்னைக்கு இன்றைக்கு இன்னைக்கு இரவை பொறுத்த வரைக்கும் ஒரு முப்பது மாவட்டங்கள்ல மழை வரும்லாம் வானிலை ஆய்வு மையங்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க.
ம் ம்
ஆ ஸோ தற்போதைய நிலவரம் எப்படி இருக்குங்க சார்? அதுல இருந்து ஆரம்பிச்சலாம்னு நினைக்கிறேன்.
ஆ கண்டிப்பா. அதாவது நேற்றைக்கு தமிழ்நாட்டின் தரைப்பகுதி வழியாக கர்நாடகா பகுதி வழியாக அரபிக்கடல் நோக்கி நகர்ந்த நிகழ்வு தற்பொழுது அரபிக்கடல்ல கீழடுக்கு சுழற்சியாகவும், அதாவது கடலோடு இணைந்த காற்றழு கடலோடு இணைந்த சுழற்சியாகவும் தாழ்வு நிலையாகவும் தமிழ்நாட்டின் வளிமண்டலத்துல அப்படியே ஒரு சாய்ந்த பம்பரம் போல் சொல்லலாம். ஒரு சா வளிமண்டலத்துல அதோட இணைந்த காற்று சுழற்சி நீடித்துக் கொண்டிருக்கு. அரபிக்கடல்ல பாத்தீங்கன்னா தாழ்வு மண்டலம் ஏற்கனவே உருவானது அப்படியே நீடித்துக் கொண்டிருக்கு அதே இடத்துல. அது வங்கக்கடல்ல பாத்தீங்கன்னா அந்தமானோட தெற்கு பகுதியில தென்கிழக்கு வங்கக்கடல்ல புதிதாக ஒரு காற்று சுழற்சி தாழ்வு ப நிலையாகி இருக்கு, கடலோட இணைந்திருக்கு. அது தென்சீன கடற்பகுதியிலிருந்து வந்தது. அதே போல ஆந்திர பிரதேச கடலோரத்திலையும் ஒரு காற்று சுழற்சி நீடிக்கிறது, அது அந்தமான் பகுதியிலிருந்து போனது. இவையெல்லாம் இருக்கிறது இப்போ அமைப்பு. இப்ப இருக்கிற அமைப்பை வைத்து பார்த்தால் இப்போ தமிழ்நாட்டில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய வளிமண்டல சுழற்சி வளிமண்டல சுழற்சி வெப்பச்சலன இடிமழை பொழிவை வரக்கூடிய எல்லா நாளுமே மதிய மாலையில ஏற்படுத்தும். இன்றைக்கு எங்க மழை பொழிந்து கொண்டிருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த பதிவு செய்து கொண்டிருக்கூடிய இந்த இருபத்தி மூன்றாம் தேதி வியாழக்கிழமை இந்த காரைக்குடி, ஆஹ் அதாவது சிவகங்கை புதுக்கோட்டை மாவட்ட எல்லை பகுதியில மழை பொழிந்து கொண்டிருக்கு. நல்ல மழை. அறந்தாங்கி, காரைக்குடி, அப்படியே பார்த்தீங்கன்னா பொன்னமராவதி வரைக்கும் உள்ள மழைப்பொழிவு, காரையூர் வரைக்கும் மழை பொழிந்து கொண்டிருக்கு. திருச்சி மாவட்டத்தோட கோவில்பட்டி பகுதியில மழை பொழிந்து கொண்டிருக்கு. திருச்சி மாவட்டத்தோட கோவில்பட்டி, அதற்கு வடக்கு புறம்னு சொல்லலாம். ஆஹ் மணப்பாறைக்கும் கோவில் திருச்சி மாவட்ட கோவில்பட்டிக்கும் இடைப்பட்ட பகுதி. திருச்சி மாநகரம், லால்குடி, திருச்சி மாநகரம்னா கனமழை பொழிந்து கொண்டிருக்கு, நல்ல இடியுடன் கூடிய மழை. சமயபுரம், ஸ்ரீரங்கம், லால்குடி மற்றும் திருச்சி மாநகரம் எல்லாமே மழை பொழிந்து கொண்டிருக்கு, நல்ல மழை பொழிவு. நவலூர், குட்டப்பட்டு இதெல்லாம். அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே ஆங்காங்கே மழை இன்னும் வரக்கூடிய மணி நேரங்களில் உருவாக போகுது. தஞ்சாவூர் பகுதியில கூட ஒரு மழைப்பொழிவு பெய்தது, போய்ந்திருக்குது. இப்படி ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பசலன இடிமழை பொழிவு தான். இன்றைய மழைப்பொழிவு நீண்ட நேரம் நீடிக்காது. வெப்பம் அப்படியே வெப்பத்தால் காற்று லேசாகி அந்த நீராவி மேல போய் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். அப்படியே கொஞ்சம் பரவும், தீர்ந்து போனோம்னா நின்றுடும். இன்றைக்கு அப்படிதான். நாளை அதாவது இருபத்தி நாலாம் தேதி அந்தமான் கடற்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதியாக போகிறது நாளை இருபத்தி நாலாம் தேதி. இருபத்தி நாலாம் தேதி பகுதி, இருபத்தஞ்சாம் தேதி தீவிர தாழ்வு பகுதியாகி மிக வேகமா வந்துடும். மிக வேகமா இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையே நம்முடைய தமிழ்நாட்டின் கடல் வெளிச்சுற்று தொடும் அளவிற்கு மழையை தொடக்கும் வகையிலே கொஞ்சம் நெருங்கிடும். இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இருபத்தி ஏழாம் தேதி அதிகாலைக்குள் லேட்டானா கூட இருபத்தி ஏழாம் தேதி அதிகாலைக்குள் தமிழ்நாட்டின் வெளி வெளிச்சுற்று வெளி அதாவது கடலோரத்துல மழைப்பொழிவை தொடக்கும் வகையில நெருங்கிரும். அந்த மாதிரி இருக்கு இப்போ உள்ள சூழ்நிலை. இப்ப நாளைக்கு இருபத்தி நாலாம் தேதி எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டுல கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பு. நாளைக்கு காலையில கொஞ்சம் வெயில் அதிகமா இருக்கும். ஒட்டுமொத்தமா எல்லா மாவட்டங்களுக்குமே வெயில் கொஞ்சம் உக்கிரமா இருக்கும். கொஞ்சம் நல்ல ஒரு அழுத்தமான வெயிலா இருக்கும். கண்ணை முழிக்க முடியாத அளவுக்கு கூசும் அளவிற்கு நல்ல ஒரு பிரைட்டான வெயிலா இருக்கும். முற்பகல்ல ஒரு காலை பொழுது விடிந்ததுல இருந்து காலை அதிகாலையில பாத்தீங்கன்னா கடலோரத்துல லேசான மழைப்பொழிவு கொடுக்கலாம். சென்னை உட்பட கொஞ்சம் ஆங்காங்கே லேசான மழைப்பொழிவு கொடுக்கலாம். அதுக்கு பிறகு அது வேகமா விலகின பிறகு காலையிலிருந்து மதியம் வரைக்கும் கடுமையான ஒரு வெயிலாக இருக்கும், புழுக்கமாகவும் இருக்கும், வெயிலும் புழுக்கமா இருக்கும். அதுக்கப்புறம் நாளைக்கு மதியத்துக்கு மேல மாலை ஒரு இரவு எட்டு மணி வரைக்கும், அதாவது வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணி வரைக்கும் மதியத்துக்கு மேல ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொஞ்சம் கனமாகவே கொடுக்கும். எல்லா மாவட்டங்களுக்கும் உண்டு. தென்மா தென்கோடி பகுதியை விட கொஞ்சம் மதுரைக்கு வடக்கே திருவள்ளூர் வரைக்கும் உண்டு. ஆங்காங்கே ஆங்காங்கே மேற்கு மாவட்டங்களுக்கு உண்டு, டெல்டாவுக்கு உண்டு, வடகடலோரம் உண்டு, எல்லாம் உண்டு. ஆனால் மாவட்டத்துல ஒரு சில இடங்கள்ல தான் இருக்கும். ஒரே மாதிரி கடந்த வாரத்துல அந்த நிகழ்வு வந்தப்போ ஒரே மாதிரியே மேகமூட்டத்துடன் கூடி மூடி எல்லா இடங்களுக்கும் ஒரே நேரத்துல மழைப்பொழிவை கொடுக்காது. வெப்பச்சலன மழை என்பது ஆங்காங்கே விட்டு விட்டு திட்டு திட்டா உருவாகி ஆங்காங்கே வலுத்த மழைப்பொழிவு கொடுத்துட்டு அப்படி அப்படியே செயலிழந்துரும். நாளை மதிய மாலையில இருக்கு. ஒரு மணி நேரம் தான், எங்க இருந்தாலும் ஒரு மணி நேரத்துக்கு மேல இருக்காது. அது எட்டு மணி வரைக்கும் வாய்ப்பு இருக்கு. ஒரு இடத்துல அஞ்சு மத்தியானம் ரெண்டரைக்கு தொடங்கலாம், ஒரு இடத்துல மூன்றரைக்கு, ஒரு இடத்துல நாலரை, அஞ்சரை, எட்டரை மணி எட்டு மணி வரைக்கும் இருக்கும் நாளைக்கு. அதாவது வெள்ளிக்கிழமை மாலை இரவுல. சனிக்கிழமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, வங்கக்கடல்ல உருவாகி மேற்கு நோக்கி வரக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழ்நாட்டின் கரைக்கு சற்று அப்பால் வரும்பொழுது தரைக்காற்றை அது இழுக்க தொடங்கும். தரைக்காற்றுனா என்னன்னா, ஆன்டி கிளாக் வைஸ் சுற்றும் பொழுது தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம், கர்நாடக பகுதியிலிருந்து அங்கே வெப்பமடைகிற காற்றை, வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்த காற்றை வங்கக்கடல் நோக்கி கொண்டு வரும்போது கடற்காற்றின் சந்திப்பை ஏற்படுத்தி கடலோர மாவட்டங்கள், வடகடலோரம், குறிப்பாக புதுச்சேரியிலிருந்து திருவள்ளூர் வரைக்கும் வடகடலோரம், உள்ளே ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், இதெல்லாமே செங்கல்பட்டு, இதெல்லாமே நல்ல மழைப்பொழிவை வரக்கூடிய சனிக்கிழமை இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை இரவுல கொடுக்கும். அது கொஞ்சம் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கூட நீடிக்கலாம். நல்ல மாதிரி கனமழை பொழிவை கொடுக்கும், இடி மின்னலுடன் கொடுக்கும் அந்த மழைப்பொழிவு சனிக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை இதெல்லாமே நான் இன்றைக்கு ஆங்காங்கே, நாளைக்கு மா மதியத்திலிருந்து மாலை ஆங்காங்கே, அடுத்த நாள் சனிக்கிழமை சென்னை உள்ளிட்ட வடகடலோரத்துக்கு மட்டுமே, வடகடலோரம் வட உள்பகுதி மட்டும் கொஞ்சம். அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை இந்த நிகழ்வானது வெளி சுற்று வந்து வடகடலோரம் தொட. இப்ப என்ன இதோட நிகழ்வு எதிர்பார்ப்பு என்னன்னா, வரக்கூடிய அந்தமான் பகுதியில உருவாகி தாழ்வு பகுதியாகி, நான் இருபத்தி நாலாம் தேதி தாழ்வு பகுதியாகி, இருபத்தஞ்சாம் தேதி தீவிர தாழ்வு பகுதியாகி மண்டலமா மாறி புயலா மாறினால் அது ஆந்திர பிரதேசம் போகும். ஆந்திர பிரதேசம் மசூலிப்பட்டினம் ஒட்டிய பகுதிக்கு போகும். ஆனா எல்லா உலக மாதிரிகளும், உலக நாடுகள், எல்லா வல்லரசு நாடுகளோட மாதிரி எல்லாமே புயலாக மாறி ஆந்திர பிரதேசம் போகும்னு தான் காட்டுறாங்க. தமிழ்நாட்டுக்கு பெரிய மழைப்பொழிவு கொடுக்கும்னு காட்டல. ஆனால் பெரிய அளவிலே அச்சத்தை ஏற்படுத்தும், பெரிய அளவிலே பேசு பொருளாக்கும், இப்படி ஆகும்னு தான் சொல்றாங்க. ஆகும்னு அந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இப்படித்தான் ஆந்திர பிரதேசத்துக்கு போகணும்னு சொல்லி இப்போ கடந்த வாரம் மழைப்பொழிவை கொடுத்த இந்த பத்தொன்பது இருபது இருபத்தி ஒண்ணு கொடுத்த நிகழ்வையும் சொன்னாங்க. ஆனா நம்ம என்ன சொன்னோம், இலங்கை அருகே ஒரு தாழ்வு பகுதி உருவாகும், மழைப்பொழிவு கொடுக்கும்னு சொல்லிட்டு இருந்தோம். இப்போ அதே போல இதுவும் பெருசா ஆந்திர பிரதேசம் நோக்கி பெரிய அளவிலே தீவிரமடையாமல் மிக வேகமாக தமிழ்நாட்டின் கரையை நோக்கி இருபத்தி ஆறாம் தேதியே வந்து மழைப்பொழிவை கொடுப்பதற்கு, இருபத்தி ஆறாம் தேதி மாலை இரவிலிருந்து மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. தா தாழ்வு பகுதியாக இருந்தால் ஒட்டுமொத்த அனைத்து மாவட்டங்களுக்குமே கனமழை பொழிவை கொடுக்கும். தீவிர தாழ்வு என்னால் வடகடலோரம், டெல்டா, வட உள் மாவட்ட பகுதிகளுக்கு கனமழை பொழிவை கொடுக்கும். அதே போல ஒரு ஒரு ஆழத்த மண்டலமாக என்றால் சென்னை ஒட்டி ஆந்திர பிரதேச எல்லை ஒட்டி, அதாவது தமிழ்நாடு ஆந்திர எல்லையை ஒட்டி மண்டலமா இருந்தால் அங்க கரையை கிடக்கும். அது ஆழ்ந்த மண்டலம்னா அது நெல்லூரை ஒட்டி கிடக்கும். புயல் என்றால் மசூலிப்பட்டினம், இப்படித்தான் இருக்கு. ஆனால் இப்பொழுது வரைக்கும் அது ஆய்வுல தான் இருக்கு. தமிழ்நாட்டிற்கு அதிக மழைப்பொழிவை கொடுப்பதற்கும் புயலாக மாறாமல் மண்டலமாகவே வந்து தமிழ்நாட்டுக்கு மழைப்பொழிவை கொடுப்பதற்கு தான் அதிக வாய்ப்பு. ஆகவே அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைப்பதற்கு தான் அது வாய்ப்பாக தெரிகிறது.
ஓகேங்க சார். சோ இதுல இப்ப இந்த புயல் உருவாவதற்கான சாத்தியக்கூறுகள் கம்மியா தான் இருக்குங்களா?
புயல் உருவாக கூறுவதற்கான சாத்தியக்கூறு இருக்கு. ஆனால் ஆஹ் அறுபது நாற்பது என்ற ரேஷியோல தான் இருக்கு. அறுபது என்பது மண்டலமாக மாறி தமிழ்நாட்டு கடப்பதற்கு தான் அதிக வாய்ப்பு. நாற்பது சதவீதம் தான் புயலாக மாறி ஆந்திர பிரதேசம் வருவதற்கு வாய்ப்பு. ஆனால் அனைத்து மாதிரிகளும் நூறு சதவீதமாக போட்டு தமிழ்நாட்டுக்கு இல்லை என்று போட்டுக் கொண்டிருக்காங்க. எல்லாமே நூறு சதவீதம். இப்ப இதை நம்ம என்ன சொல்றோம்னா, விவசாயிகளுக்கு கிடைக்கக்கூடிய இப்ப இப்ப இருக்கு பாருங்க. இப்போ என்ன எதுக்காக நான் இப்படின்னு சொல்றேன்னா, இப்ப இருக்கக்கூடிய இடைவெளி, அதாவது வரக்கூடிய முற்பகல் முற்பகல் மட்டும் இடைவெளி கிடைக்குது. ஞாயிற்றுக்கிழமை ஒரு தென்மா வடகடலோரம் தவிர பாக்கி இடைவெளி இருக்கு. சனிக்கிழமை, அதாவது சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்து இடைவெளி தான், சனிக்கிழமை வடகடலோரம் மட்டும், வெள்ளிக்கிழமை மதியம் வரை இடைவெளி. இந்த இடைவெளியை பயன்படுத்தி நம்ம அறுவடை போன்ற பணிகளை செய்யணும். இப்போ அதுலயும் நம்ம இடைவெளின்னு சொல்லிட்டோம்னா அப்ப என்ன செய்வாங்க, அறுவடை செய்யாதவங்க ரொம்ப பாதிப்படைஞ்சிருவாங்க. அறுவடை செய்யாதவங்க அதுல போய் மழை வந்துட்டுனா பாதிப்படைஞ்சிருவாங்க. அது அதை வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளணும். வரலாம், புயலாக மாறினாலும் ஆந்திர பிரதேசம் போகும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ளணும். அதே நேரத்துல விவசாயிகள் என்ன சொல்லுவாங்கன்னா, வராமல் ஆந்திர பிரதேசம் போயிட்டுனா நம்ம மழை வரும்னு சொன்னோம்னா அறுவடையை நம்ம தாமதமாக பண்ணிருக்கலாம், வைக்கோல் கூட சேர்த்து எடுத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நெருங்கட்டும், அதை உறுதிப்படுத்தி நாம் அது வந்து வரக்கூடிய இருபத்தாறாம் தேதியிலிருந்து தமிழ்நாட்டுக்கு தான் உறுதியா வருதா அல்லது ஆந்திர பிரதேசம் போகுமா அப்படிங்கிறத நாம உறுதிப்படுத்தி தெரிவிக்கலாம். வாய்ப்பு தமிழ்நாட்டுக்கு கூடுதல்.
ஓகேங்க சார். சோ இப்ப அந்த அ சிஸ்டத்த தாண்டி அதுக்கு அடுத்தது அ என்னென்ன மாதிரியான சிஸ்டம்ஸ் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது? அது குறித்த தகவல்களும் இப்பவே அ உறுதிப்படுத்தும் வகையில தெரிய வருதா?
உறுதிப்படுத்தும் வகையில் இல்ல, நிகழ்வுகளோட எண்ணிக்கை கூடுதல் தான். கண்டிப்பா பொங்கல் வரை நிகழ்வுகள் தான் இருக்கு. இப்போ வரைக்குமே நல்லா புரிஞ்சுக்கணும். நேற்றைக்கு இந்த நிகழ்வு உள்ளே போகும் பொழுது உள் மாவட்டங்கள்ல மழைப்பொழிவை கொடுத்துச்சு. அதாவது உள்ளே போகும்பொழுது அரக்கோணத்துல பதிமூணு சென்டிமீட்டரும், அரூர், பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர், பொம்மிடி உள்ளிட்ட அந்த கல்வராயன் மலைப்பகுதியோட மேற்கு பகுதியில பதினோரு சென்டிமீட்டரும், நாமக்கல் மற்றும் திருப்பூர் மாவட்ட வெள்ள கோயில ஒன்பது சென்டிமீட்டர் மழைப்பொழிவை கொடுத்துச்சு. இப்படி குறைந்த சிறு சிஸ்டம் கூட அதிக மழைப்பொழிவை கொடுக்குது. சாதாரண தாழ்வு பகுதியால் கூட இப்ப வரைக்கும் நூத்தி பதினஞ்சு மில்லிமீட்டர் பெய்ய வேண்டியதுக்கு இருநூத்தி பதிமூணு மில்லிமீட்டர் பெய்திருக்கு இன்றைக்கு வரைக்கும் மழை. எண்பத்தி ஐந்து சதவீதம் கூடுதல் மழை பொழிவு பொழிந்திருக்கு இன்னைக்கு. வடகிழக்கு பருவமழை டிசம்பர் இறுதி வரைக்கும் பெய்யக்கூடிய மழை நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டரு, இன்னைக்கு இருபத்தோரு சென்டிமீட்டர் பெஞ்சிருச்சு. இன்னும் வடகிழக்கு பருவமழையில பெய்யக்கூடிய கிடைக்க வேண்டிய மழை எதிர்பார்ப்பு இருபத்தி நாலு சென்டிமீட்டர் தான். இந்த இருபத்தி நாலு சென்டிமீட்டர் இந்த வரக்கூடிய நிகழ்வுலேயே கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதுக்கு அடுத்தடுத்த நிகழ்வுகள் நிறைய இருக்கு, மழை நிறைய இருக்கு, நிகழ்வுகள் நிறைய இருக்கு. கண்டிப்பா அடுத்தடுத்த நிகழ்வு இருக்கும். ஒரு நிகழ்வுக்கு இன்னொரு நிகழ்வு இருக்கும். ஒரு ரெண்டு நாள் மூன்று நாள் அவ்வளவுதான் கேப் இருக்கும். பெரும்பாலும் சில நிகழ்வுகள்லாம் நவம்பர்ல எல்லாம் ஒரு நாள் ரெண்டு நாள் தான் கேப் இருக்கும், மூன்று நாள் கேப் எல்லாம் இருக்காது. சில நிகழ்வுகள் வங்கக்கடல் இருக்கும் போது மழைப்பொழிவு கொடுக்கும், கடல் கரையை கடந்து தரையிலையும் மழைப்பொழிவு கொடுக்கும், அரபிக்கடல் போய் கிழக்கு காற்றை இழுத்து மழைப்பொழிவு கொடுக்கும். இப்படி எல்லாம் நீண்ட நாள் ஒரு நிகழ்வு மழைப்பொழிவு கொடுப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. இப்போ மழைப்பொழிவுகள் நாட்கள் கூடுதலாக இருக்கு, நிகழ்வுகள் சிறு நிகழ்வும் அதிக மழைப்பொழிவை தரும். அப்படிதான் நம்ம சொல்லலாம். பொங்கல் வரை நிகழ்வுகள் இருக்கு. தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால் உட்பட.
சார், சென்னை, சென்னையை சுற்றிய மாவட்டங்களாக இருக்கட்டும், இல்ல டெல்டா மாவட்டங்கள் அல்லது தென் மாவட்டங்கள்னு ஆஹ் இப்ப மழை மழை நீர் வந்து வீடுகளுக்குள் பு புகுந்து ஆஹ் அந்த மக்களுடைய வாழ்க்கையவே ஸ்தம்பிச்சு போக வைக்கிற வகையில மழைக்கான வாய்ப்பு இருக்கிறதா? ஆஹ் இந்த மாதிரி வீடுகளுக்குள் புகும் சம்பவம், ஆஹ் மழைநீர் அதிகமாக தேங்கி நிற்பது, இந்த மாதிரியான நிகழ்வுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா அடுத்து வரப்போற மழையினால?
அதாவது நீங்க குறிப்பா சென்னைன்னு சொல்லி கேக்குறீங்க. சென்னையை பொறுத்த வரைக்கும் நல்லா நம்ம யோசிக்கணும். சென்னையில ஒரு சென்னையில வந்து செவன்டி ஃபைவ் பெர்சன்டேஜ் பகுதியில கட்டிடங்கள் தான் இருக்கு.
ம்.
டுவெண்ட்டி ஃபைவ் பெர்சன்டேஜ் பகுதி தான் சாலையா இருக்கு.
ம்.
அதாவது ஒரு காலி இடம் கூட பெருசா இல்லை. ஏதோ ஒரு பெரிய பல்கலைக்கழகங்கள்ல கொஞ்சம் காலி இடம் இருக்கலாம், அல்லது கவர்னர் மாளிகை மாதிரி இது மாதிரி கொஞ்சம் காலி இடம் இருக்கலாம், தவிர பெரும்பாலும் கட்டிடங்களா தான் இருக்குது. அப்ப இந்த கட்டிடங்கள் மீது பெய்த மழை எங்கே வந்தாகணும்? செவன்டி ஃபைவ் பெர்சன்டேஜ் பகுதியில பெய்யுற மழை அந்த டுவெண்ட்டி ஃபைவ் பெர்சன்டேஜ் பகுதிக்கு தான் வரணும்.
ம்.
அப்போ சாலைகளுக்கு தான் வர வேண்டி இருக்குது. நீங்க அந்த மழைப்பொழிவு எல்லாமே சாலைகளுக்கு வந்து மழைநீர் வடிகால் வழியா தான் வழிய வேண்டியிருக்கு. மக்களும் என்ன செய்யறாங்க, நிறைய ஆக்கிரமிப்புகளை பண்ணி வச்சிடுறாங்க. இப்ப தீபாவளியில வெடிச்ச பட்டாசு போய் நிறைய இடத்துலயும் அன்றைக்கு பெய்த மழையில நிறைய இடங்கள்ல அடைப்புகளை ஏற்படுத்தி இருக்கும். சென்னை மட்டும் இல்ல, இப்ப சில மாநகராட்சியில கூட பல நகராட்சிகள்ல கூட மக்களும் நிறைய அவர்களுடைய அவர்களுடைய பங்கை நாம வந்து முன்னெச்சரிக்கைக்கு ஆற்ற வேண்டும்.
ம்.
அதுவும் இருக்கு.
ம்.
ஆகவே கொஞ்சம் மழைப்பொழிவு பொழிந்தால் கூட இப்ப நீர் தேங்குற அளவுக்கு பல இடங்கள்ல பாதிப்பு ஏற்படுத்திருக்கு. இப்ப ஊடகங்கள் வழியாக நிறைய படங்கள் வருகிறது.
ம்.
பத்து சென்டிமீட்டர் மழை கூட பாதிக்குது. இப்போ பதினஞ்சு பதினெட்டு சென்டிமீட்டர்லாம் ரொம்ப பாதிக்கும். ஆகவே மழைப்பொழிவுகள் நிறைய இருக்கு. அப்ப தொடர்ந்து முன்னெச்சரிக்கையுடன் இருக்கணுமே தவிர தாழ்வான பகுதி மேடான பகுதின்னு இப்ப எதுவுமே இல்லை. எல்லாமே வடிகால் வசதிகள் எல்லாமே சரி செய்து கொண்டு மக்கள் மக்களும் முன் வரணும். நிறைய பேர் அவங்களே ஆக்கிரமித்து அதுல வீடு கட்டுறது, அதுல வந்து சும்மாவே ஆக்கிரமி வாய்க்காலை அடைத்து அதுல பைப்பு போட்டுறாங்க. பெரிய அளவுல இருக்கக்கூடிய வாய்க்கால் ஒரு அஞ்சடி அகலத்துல இருக்கிற வாய்க்காலை போய் அடைச்சு ரெண்டு அடி அகலத்துக்கு ஒரு பைப்பு போட்டுறாங்க. ரெண்டு அதே போல இந்த மாதிரி எல்லாம் நிறைய ஆஹ் இடையூறுகள் காரணமாக தான் நீர் வழித்தடங்கள் ஆக்கிரமிப்பு காரணமா நிறைய இடங்கள்ல தண்ணீர் வடியல பிரச்சனை இருக்கு.
சார், அப்போ இந்த மழையில அடுத்து வரப்போற ம மழையில அடுத்த ஒரு இரண்டு, மூன்று மாதங்கள் மழையில, சென்னையில இந்த நீர்நிலைகள ஆக்கிரமிச்சு கட்டப்பட்ட கட்டிடங்கள்லாம் ரொம்ப பா அந்த குடியிருப்புகள், இல்ல எதுவாக இருக்கட்டும்.
மக்கள் இன்றைக்கு இல்லை.
அது ரொம்ப பெரிய பாதிப்ப சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
அதாவது எந்த நிகழ்வு எங்கே எப்படி மழைப்பொழிவை கொடுக்கும்னு இப்பொழுதைக்கு சொல்ல முடியாது. வாய்ப்பு அதிகம், வடகடலோரத்திற்கு வாய்ப்பு அதிகம்.
ம்.
இப்போ வரப்போகிற நிகழ்வு கூட சென்னைக்கு அதிக மழைப்பொழிவை கொடுக்கலாம். ஒருவேளை இது புயலாக மாறி ஆந்திர பிரதேசம் போயிட்டுனா அடுத்த நிகழ்வு சென்னைக்கு வரும்.
ம்.
ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் வழித்தடத்தை அமைத்து நிகழ்வுகள் வரும். எல்லா மாவட்டத்துக்கும் சராசரி கூடுதல் மழை இருக்கு. எல்லா மாவட்டத்துக்கும், சென்னைன்னு இல்லை, எல்லா மாவட்டத்துக்கும் இருக்கு.
ம்.
ஆகவே மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் இருக்கு. அப்ப மலைன்னு சொன்னா நம்ம என்ன சொல்லணும் புரிஞ்சுக்கணும். மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் இருக்கு. அப்போ மழைப்பொழிவுகள் அதிகம் இருக்கு. ஒவ்வொருத்தரும் எங்க எப்படி முன்னெச்சரிக்கை எடுத்துக்கணுமோ அப்படிதான் அவங்க எடுத்துக்கணுமே தவிர அதை பீதியாவே எடுத்துக்கொண்டோ நம்ம எடுத்துக்கொள்ள தேவையில்லை. முன்னெச்சரிக்கை எல்லோருக்கும் அவசியம். இப்ப நிறைய பேரு மழை இல்லைன்னு சில இடங்கள்ல கேட்கிறாங்க. நான் எல்லாருக்கும் என்ன சொல்றேன்னா, மழையால் பிரச்சனை, மழை பற்றாக்குறையால் பிரச்சனை வராது, மழை பற்றாக்குறை வராது, மழை அதிகம்தான் பொழியும், மழை அதிகமா பெய்வதெல்லாம் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கோம். ஏன்னா அப்பதான் உண்மையை புரிஞ்சுக்குவாங்க மழை அதிகம் இருக்குங்கிறத. இப்படிதான் சொல்லிட்டே வர்றோம். இப்ப நல்லா எளிதிலே சொல்லிடலாம். இன்னைக்கே இருபத்தி நாலு சதவீதம்னா எல்லா அணைகளும் நிரம்பி இருக்குது. இப்ப பாத்தீங்கன்னா வடக்கு எல்லா செம்பரம்பாக்கத்துல இருந்து அது கூட உபரி நீர் திறந்து விட்டு இருக்காங்க அப்பப்போ. அப்புறம் பாத்தீங்கன்னா சாத்தனூர் அணையில இருந்து உபரி நீர் திறந்து விட்டு இருக்காங்க. ஆறாயிரம் ஏழாயிரம் வந்துட்டு இருக்கு. எல்லா அணையுமே உள்ள கிருஷ்ணகிரி மாவட்டம் ரொம்ப நாளா மழை பெஞ்சு ஃபுல்லா இருக்கு. அதே போல பாலாறுல இருந்து இந்த பக்கம் பவானி சாகர் நிரம்பி இருக்கு, அதுல இருந்து உபரி நீர் திறந்து விட்டுட்டு இருக்காங்க. மேட்டூர் அணை நிரம்பி இருக்கு, அதுல இருந்து உபரி நீர் திறந்து விட்டுட்டு இருக்காங்க. வைகை எல்லாம் நிரம்பி இருக்கிற காரணத்தினால இனிமேல் பெய்தால் அது உபரி நீர் தான். அப்படி வந்தால் இது எங்கே வரும்? தாழ்வாக இருக்கக்கூடிய கடைமடை பகுதிக்கு தான் வரும். கடைமடைன்னா தெரியும் உங்களுக்கு, கடந்த ஆண்டு எங்கெங்கெல்லாம் வெள்ளம் பாதிச்சிச்சு, அதுக்கு முன்னெல்லாம் எந்த ஊரையும் குறிப்பிட்டு அவர்களை அச்சப்படுத்த விரும்பல, அவர்களுக்கே தெரியும். கடைமடைக்கு வரும் பொழுது கடைமடையில தான் அதிக பாதிப்பு ஏற்படுத்தும் கடலோர பகுதிகளில். ஆகவே அங்க முன்னெச்சரிக்கை எடுத்திருந்தா போதும். வடிகால் வசதியை சரி செய்து விழிப்புணர்வு இருந்தா போதும். ஆற்றங்கரைக்குள்ள இருக்கிறது, ஆற்றங்கரை ஓரத்துல இருக்கிறது, இதெல்லாம் தவிர்த்து முன்னெச்சரிக்கை ஒண்ணு இன்னைக்குன்னு இல்லை. நான் சொல்வது எல்லாமே இந்த வடகிழக்கு பருவமழை நிறைவடையும் வரை, பொங்கல் வரை நிகழ்வு இருக்கு, தென் மாவட்டங்களுக்கும் இருக்கிறது.
ஆ சார், நிறைவா ஒரு விஷயம். அதே போல இப்போ அ மலைப்பகுதிகள்ல இப்போ மேற்கு தொடர்ச்சி மலைகளாக இருக்கட்டும், அ இது போல மலைப்பகுதிகள்ல என்னென்ன விஷயங்கள் கவனிக்கத்தக்க வேண்டிய வகையில இருக்கு?
மலைப்பகுதியை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் வடகிழக்கு பருவமழை வந்து மலைப்பகுதியோட தென்மேற்கு பருவமழைனா மலையோட மேற்கு பகுதியில பெய்யும், கேரளா ஓரத்துல பெய்யும். அதாவது கூடலூர் பந்தலூர்ல பெய்யும், வால்பாறையில பெய்யும், அந்த பக்கம் பெய்யும். எல்லாமே சபரிமலை அந்த பக்கம் முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி அந்த பக்கம் பெய்யும் தென்மேற்கு பருவமழைனா. வடகிழக்கு பருவமழைனா மலையோட கிழக்கு பகுதியில பெய்யும். அதாவது கோடநாடு, கோத்தகிரி, பவானி சாகர் சரிவு, மேட்டுப்பாளையம் சரிவு, அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த பக்கம் கொடைக்கானலோட வத்தலகுண்டு சரிவு, பழனி சரிவு, அப்புறம் பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த அனைத்து அதாவது சதுரகிரி மலைப்பகுதி, நாலுமுக்கு ஊத்து உள்ளிட்ட திருநெல்வேலி மாவட்ட கன்னியாகுமரி மாவட்ட இடைப்பட்ட பகுதி, இந்த பகுதியில தான் அதிக மழைப்பொழிவு கொடுக்கும். அந்த பகுதி மழைப்பொழிவு கொடுத்தால் என்ன செய்யும் உங்களுக்கு தெரியும். சாலைகள்ல இடை சாலைகள்ல இந்த பாறைகள் உருளும், இது மாதிரி சில சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படும். நான் அதிகமா சொல்லி நான் அச்சப்படுத்த விரும்பல. ஆனால் இந்த மாதிரி பயணத்தை போறதெல்லாம் மழைக்காலம் வந்தாலே ஒரு நிகழ்வு உருவானாலோ பயணத்தை எல்லாம் தவிர்த்து கொண்டு இருக்கணும். நம்ம வந்து கொஞ்சம் குறைந்தபட்சம் ஆஹ் அந்த பொங்கல் வரையாவது கண்டிப்பாக பொங்கல் வரை நிகழ்வு இருக்கு இருக்கு. தென் மாவட்டங்களுக்கு பொங்கல் வரை இருக்கு, வட மாவட்டங்களுக்கு டிசம்பர் இறுதி வரை இருக்கு. வலுவான நிகழ்வு, வலுவான மழைப்பொழிவு இருக்கு. இதெல்லாம் மழை காலத்துல எல்லாம் தவிர்த்து கொண்டு பாதுகாப்பாக இருப்பது எங்குமே அவசியமாக இருக்கிறது கருதப்படுகிறது.
ஓகேங்க சார். தற்போது வரைக்கும் வானிலை நிலவரம் தொடர்பாக பல்வேறு கருத்துக்களையும், தகவல்களையும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றிங்க சார்.
நன்றி சார், நன்றி நன்றி.